இந்த நாள் இனிய நாள். இன்று ஏப்ரல் 5, 2024 வெள்ளிக்கிழமை. இது இந்த வருடத்தின் 96வது நாளாகும். வரலாற்றில் இன்று ஏப்ரல் 5. 1722ஆம் ஆண்டு இதே நாளில் டச் கடல்வழி ஆய்வாளர் ஜேக்கப் ரோகோவின் என்பவர் ஈஸ்டர் தீவுகளை கண்டுபிடித்தார். சுமார் 1400 ஆண்டுகளாக தனிமைப்படுத்தப்பட்டிருந்த தீவு ஈஸ்டர் நாளன்று கண்டுபிடிக்கப்பட்டதால் இது ஈஸ்டர் தீவுகள் என அழைக்கப்படுகிறது. இத்தீவு தென் பசிபிக் பெருங்கடலில் சிலி நாட்டின் அருகே அமைந்துள்ளது. இத்தீவுகளில் மோவா இன மக்களினால் உருவாக்கப்பட்ட 900 கற் மனித உருவங்கள் மற்றும் நினைவுச் சின்னங்கள் உள்ளன. இத்தீவுகளை யுனெஸ்கோ ஒரு உலக பாரம்பரிய களமாக அறிவித்துள்ளது. 2013ஆம் ஆண்டு இதே நாளில் நைஜீரிய நாட்டில் நடந்த 3 வாகனங்கள் மோதிக்கொண்ட விபத்தில் சுமார் 60 பேர் இறந்தனர். ஒரு சரக்கு வாகனமும் ஆயில் டேங்கரும் மற்றும் சொகுசு பேருந்தும் மூன்றும் ஒன்றுக்குடன் ஒன்று மோதிக்கொண்டதில் ஏற்பட்ட தீ விபத்தில் சுமார் 60 பேர் உடல் கருகி உயிரிழந்தனர். 2021ஆம் ஆண்டு இதே நாளில் இந்தியாவில் கோவிட்-19 கொரோனாவினால் பாதிக்கப்பட்டவர்களின் தினசரி எண்ணிக்கை முதன்முறையாக 1 லட்சத்தை தாண்டியது. ஏப்ரல் 5 இன்று தேசிய கடல்சார் தினமாகும். National maritime day. 1919ஆம் ஆண்டு இதே நாளில் இந்தியாவின் முதல் வணிக கப்பல் SS loyalty மும்பையிலிருந்து லண்டனுக்கு தனது முதல் பயணத்தை தொடங்கியது. அதனை கௌரவப்படுத்தும் வகையிலும் சர்வதேச வர்த்தகத்தை மேம்படுத்தவும் இந்நாள் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இன்றைய சிந்தனை: நாம் தவறு செய்தால் உடனே வக்கீலாக மாறி நம் தவறை மறுத்து வாதிடுகின்றோம். அதுவே அடுத்தவர் தவறு செய்தால் நீதிபதியாக மாறி அதை தவறு என்று தீர்ப்பு கூறிவிடுகிறோம். வாழ்க்கையில் நாம் தயரும் தவறுகளை ஒத்துக்கொண்டு அடுத்தவர் தவறுகளை பொறுத்து கொள்பவருக்கு இந்த நாள் மட்டுமல்ல, வாழ்க்கையில் எல்லா நாளுமே இனிய நாளாகும்.